அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஏதுவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, என் நாட்டுக்கும் இறைவா போற்றி. முதல் விஷயம், நான் இன்னும் எனக்கு மெட்ராஸ் விட்டு கிளம்புற ப்ரோக்ராம் தெளிவாக தெரியல எனக்கு. நான் நாளைக்கு உங்களை அப்டேட் பண்ணிடுறேன். நான் பழனிக்கு வந்துட்டு முருகரை பார்த்துட்டு ரொம்ப நாளாச்சு பார்த்து என்னுடைய கடமையை முடிச்சுட்டு அங்கே சிலர்லாம் சந்திக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. புகழேந்தி, செந்தில் போன்றவர்கள்லாம் உங்களெல்லாம் சந்திச்சுட்டு அதுக்கப்புறம் நான் குற்றாலம் போகிறேன். ஒரு 2 மாதத்துக்கு நான் வந்து அவுட் சைட் குற்றாலம் வருவதற்கு வாய்ப்புகள் குறைவு. தென்காசி விட்டு, திருநெல்வேலி விட்டு மேபி எந்த அன்னதானத்துக்கும் இந்த துவங்கி வைக்கிறதுக்கெலாம் வந்து போக முடியாது. ஸோ நான் தெளிவுபடுத்திடுறேன். அது நாமக்கல் ஆகட்டும், ப்ளஸ் வந்து வடிவுடையம்மன் கோயில் ஆகட்டும், என்னை யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. ஏன்னா வந்து my health is core priority for me. So அதை டேக் கேர். நம்பர் 2 வந்து அங்கே யாராவது என்னை மீட் பண்ணணும் அப்படின்னா செந்தில், திண்டுக்கல் ஒட்டன்சத்திரம் செந்தில் கூப்பிடுங்க. நம்ம எங்கேயாவது ஒரு காமன் பிளேஸில் மீட் பண்ணிட்டு நான் அப்படியே ப்ரொசீட் பண்ணிக்கிறேன். அப்புறம் ரெண்டாவது விஷயம் வந்து என் நண்பர் ஏதோ ஒருத்தர் பேசியிருந்தார். சார், இது போல் உங்கள்கிட்ட கிளாஸ்க்கு வந்தவங்க ஒருத்தர் வந்து தென்கிழக்கில் வந்து பீரோ வச்சா பணம் கொட்டுன்றாரு, வடமேற்கில் பீரோ வச்சா பணம் கொட்டுன்னு ஒருத்தர் சொல்கிறாரு. 2 பேருமே உங்கள் கூட படித்தவங்க தான், உங்கள் கருத்து என்னன்னு சொல்லி எனக்கு கேட்டார். அப்போ நான் சொன்னேன், ஒருத்தருக்கு வந்து 4 கோடி கடன் இருக்குது, இன்னொருத்தருக்கு வந்து 40-50 லட்ச ரூபா கடன் இருக்கும். அந்த பீரோவை அங்கே வச்சு அவங்க கடன் அடைச்சதுக்கப்புறம் சொல்லுங்கள் அப்படின்னு நான் வந்து பதில் சொன்னேன். இது வந்து நான் திமிராவோ ஒரு ஒரு என்ன சொல்கிறது கோபமாக நான் சொல்லலை. ஏதாவது வித்தியாசமாக பேசணும் அப்படின்னு நினச்சி நிறைய பேர் யூடியூப்பில் பெணாத்திட்டு இருக்காங்க. அதில் இது ஒரு வகை. இப்போ இதில் யார் தப்பு, சொக்கலிங்கம் தப்பா, அந்த 2 பேர் என்கிட்ட கற்றுக்கிட்டவங்க சொன்னது தப்பா அப்படின்னு சொன்னால், இந்த பிரச்சனைக்கே வரக்கூடாதுன்னு தான், இந்த பஞ்சாயத்தையே வரக்கூடாதுன்னு தான் நான் வந்து இந்த சப்ஜெக்ட் விட்டு வெளில போனது. ரெண்டாவது விஷயம், இதை ஒருத்தன் கேட்டான் பாருங்கள், அவனை தான் நம்ம வந்து இப்போ நான் கடைசியாக பார்த்த குபேரா படத்தை 6 வாட்டி பார்க்க வைக்கணும். அதுலேயும் அந்த செகண்ட் ஹாஃபை தொடர்ந்து பார்க்கணும். சாப்பாடு போட்டே இருக்கணும். அவன் வாஷ்ரூம்லாம் போனால் போயிட்டு வரலாம். ஆனால் கண்டினியூஸாக படம் பார்த்துருக்கணும். அதுக்கான ஏற்பாடுகளையும் நான் செய்யணும்னு ஆசைப்பட்றேன். ஏன்னா எவனாவது ஒருத்தனை நம்பணும். நான் இப்போவும் சொல்கிறேன், நான் வந்து திமிரு பிடிச்சி கூட சொல்கிறேன்னு வச்சுங்க, என்னை நம்பினவங்களுக்கு நான் வந்து சாமி தான், அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. என்னை முழுசாக நம்பினவங்கள நான் காப்பாற்றுவேன். என்ன எக்ஸ்ட்ரீம் பண்ணாலும் போய் காப்பாற்றுவேன். அவங்க என்ன தவறு பண்ணியிருந்தாலும் என்ன தப்பு பண்ணியிருந்தாலும் நான் ப்ரொடெக்ட் பண்ணுவேன், அவங்கள காப்பாற்றுவேன். எந்த டவுட்டும் யாருக்கும் இருக்க வேணாம்.
நான் ஏதாவது ஒரு விஷயம் என்ன நம்புறவங்களுக்கு நான் சொல்கிறேன்னா 100% அது நல்லதாக இருக்கும், அதில் பொய் இருக்காது. நான் பொதுவாகவே அப்படி தான் இருப்பேன். அதுவும் எனக்கு ரொம்ப ரொம்ப க்ளோஸ் சர்க்கிள் இருக்கவங்க ஒரு 100 பேர் இருக்காங்க அப்படின்னா 100 பேருக்கு நான் ஒரு விஷயம் இதை பண்ணுங்கள், இதை செய்யுங்க அப்படின்னு நான் சொல்கிறேன், இல்லை என் மூலியமாக அந்த இன்ஃபர்மேஷன் அவங்களுக்கு போகுது அப்படின்னு சொன்னால், என் ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக போகுது நான் என்னோடய விஷயம் அப்படின்னா 100% நம்பி பண்ணலாம். அது வந்து அந்த விஷயம் நடக்கிறதுக்கு என் தலையை தான் வந்து பலியாக இது என்ன சொல்கிறது, தலையை தான் கொடுக்கணுன்னா அந்த தலையை நான் கொடுப்பேன். நான் இல்லைன்னா கூட பரவாயில்ல, அவங்களுக்கு அந்த விஷயம் நடக்கணும்னா நல்லது நடக்கணும்னா நான் பண்ணுவேன். ஸோ இது போல் முட்டாள்தனமான செய்திகளை நம்பி உங்கள் லைஃப்பை நீங்கள் வந்து பல பேர் கிண்டல் பண்ணக்கூடிய அளவுக்கு மாற்றிக்காதீங்க. My request வந்து, நான் வந்து எவ்வளோ விஷயங்கள் வாஸ்து சம்மந்தமாக பேசியிருக்கேன், அப்போல்லாம் உலகம் திரும்பி பார்க்கல. ஆனால் வந்து இந்த இடைசர்களோடு பேசும்போது அதில் ஒரு கேள்வி கேட்கறது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. நான் இப்போவும் சொல்கிறேன், வாஸ்து உங்கள் வீட்டில் வேலை பார்க்கணுமா, இப்போ நீங்கள் எவனையுமே கூப்பிட வேணாம், யாரையுமே கூப்பிட வேண்டாம், எந்த அப்பாட்டக்கரையும் கூப்பிட வேணாம். ஒரே விஷயம் பண்ணுங்க, உங்கள் வீட்டில் இருக்க சாமானம் 70% குறைங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த சோஃபா, என்னென்ன அன்வான்டு குப்பை, அன்வான்டு கட்டில், மெத்தை, அன்வான்டு பீரோ எல்லாத்தையும் காலி பண்ணுங்கள். நீங்கள் வாஸ்து உண்மையாக பொய்யான்றது உங்களுக்கு புரியும், நல்ல ரிசல்ட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். நம்பர் 2 வந்து, எனக்கு ரொம்ப நாளாக வந்து ஒரு சின்ன ஆசை, எனக்கு அது அது மனசுக்குள்ளேயே அது இருந்தது. அது என்னென்னா, ஒரு குட்டியூண்டு ஆண்டாள் சிலையை நம்ம எப்பவுமே கையில் வச்சுக்கணும். அது ஏதோ மனசில் பட்டுக்கிட்டே இருந்தது. நம்ம நினச்சா வாங்கிக்கலாம். பாலாஜி அந்த பிரபல டைமண்ட், டைமண்ட் ஓனர் பாலாஜி கூப்பிட்டா பண்ணி கொடுத்துருவாரு, அதெல்லாம் விஷயம் இல்லை. அது அப்பப்போ நம்ம ஃப்ளாஷில் வரும், அது அப்படியே அது ப்ரியாரிட்டியில் இல்லாதனால அப்படியே போயிடும். அப்படியே நான் அதை வேறு வேலையை பார்க்க போயிடுவேன். நேற்று என்னுடைய அன்பு சகோதரி ஒருத்தவங்க என்னை பார்க்க வந்தாங்க. அவங்க பொண்ணு, அவங்க பேரன், அவங்க மாப்பிள்ளை, 3-4 பேர் வந்தாங்க. அவங்களுக்கு ஒரு சின்ன உதவி பண்ணேன். அது ஒரு ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்கூலு, அந்த ஸ்கூலில் சீட் கிடைக்காது. நான் சொன்னேன், சொக்கலிங்கம் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி சீட் கொடுத்துட்டாங்க. அது ஒரு பிரதிபலனை எதிர்பாராத உதவி. அது என் கடமையும் கூட. நம்மளை நான் ஒரு சகோதரனாக நினைக்கக்கூடிய அந்த பெண்ணுக்கு, அவங்க பெண்ணுடைய பேரனுக்கு உதவி பண்ணுறதுல என்ன பெரிய கரெக்டாக நமக்கு வேலை இருக்க முடியும். அவங்க நேற்று ஒரு பழம்லாம் வச்சு பெரிய பதில் மரியாதைலாம் கொடுத்து, அதில் அப்புறம் நிறைய விஷயங்கள்லாம் மாம்பழம்லாம் எடுத்து வந்து கொடுத்துட்டு ஒரு ஜிஆர்டி கவர் கொடுத்துட்டு போனாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நான் என்ன ஆண்டாள் நினச்சேனோ அதே ஆண்டாள் வெள்ளி சிலை, எந்த வெள்ளி எந்த ஆண்டாள் எப்படி வெள்ளியில் இருக்கணுமோன்னு நினச்சேனோ அதே வெள்ளியில் அதே அளவில் ஆண்டாள். நான் என் ஒய்ஃப் வந்து நேற்று என் பொண்ணோ பையனோ அதை எடுத்து பூஜை ரூமில் வச்சாங்க.
நான் என் ஒய்ஃப்ட்ட நீ சொன்னேன், நான் எனக்கு அவளுக்கு ஒரு காரசாரமான ஒரு விவாதம். அதில் நான் கண்ட கனவை சொன்னேன். அந்த கனவு தப்பு அப்படின்றதோடைய, அந்த கனவு எப்படி வருன்றதோடைய கேள்வி. அப்படி போயிட்டு இருந்தபோது அவர்கிட்ட நான் சொன்னேன், சரி நான் இனிமேல் கேரி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு காமிக்கக்கூடாது இல்லை, காமிக்க விரும்பலை நான். அது எனக்கு ஏன்னா அது ஒரு கிஃப்ட். அது வந்து அது நம்ம வந்து ப்ரொபகண்டா பண்ணுறதுக்கோ எக்ஸிபிட் பண்ணுறதுக்கான விஷயம் இல்லை. அது ஒரு ஆத்மார்த்தமான உணர்வு. ஸோ அந்த கொடுத்த சகோதரிக்கு நன்றி. அதை கேரி பண்ண நல்ல விஷயம். எனக்கு என்ன ஒரு பெரிய புத்துணர்ச்சி, ஒரு புதிய புத்துணர்ச்சி கிடைச்ச மாதிரி ஒரு ஃபீலு. பிரபஞ்சத்திற்கும் ஆண்டாள் தாயாருக்கும் நன்றி. அது வந்து விலை ஒரு அது 5000மோ 10,000மோ 20,000மோ அது மேட்டர் இல்லை. ஆனால் நினைத்து நடந்தது. நம்ம எப்போதுமே ஒரு பொருளை நினைக்கிறது மட்டும்தான் நம்ம உரிமை. அதை வந்து நம்ம வந்து அடையணும்னா காசு கொடுத்து வாங்குறீங்க, இல்லை யாரையோ வாங்க சொல்கிறீங்க, இல்லை யாரையோ வாங்கிட்டு வர சொல்கிறீங்க, இல்லை யாரோ பக்கத்து வீட்டில் இருக்க செகண்ட் ஹேண்டில் வாங்கிக்கிறோம், நம்ம நினச்சது தானே அப்படின்றது விஷயம் இல்லை. அது வரணும், it has to come. அந்த டைம் வரும்போது அது வரணும். இது வந்து நான் எவ்வளோ நாள் சிந்தனை இருக்கும். அப்போ அது நடந்தது அப்படின்னு சொன்னால் இந்த பிரபஞ்சம் வந்து ரொம்ப ரொம்ப பேராற்றல் உடையது. நான் சொல்கிறேன் நம்புங்க. நீங்களும் நல்ல எண்ணத்தை தொடர்ந்து போட்டுகிட்டே இருங்க. நீங்கள் என்ன நல்ல விஷயம் நடக்கும்னு எதிர்பார்க்கணும், அது நடக்கும். மூணாவது வந்து ஒரு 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 ரிக்வஸ்ட், நாலாவது ஒரு ரிக்வஸ்ட் என்னென்னா, என் நண்பர் அவங்களோட மனைவி இன்றைக்கி வந்திருந்தாங்க. அவங்களுக்கு குழந்தை பேர் தள்ளி போயிட்டுருக்கு. அவங்க நிறைய ஜோதிடர்கள் பார்த்துட்டாங்க. ஒரு ஒருத்தர் ஒன்று ஒன்று சொல்கிறான். ஏன்னா அது ஒரு டிஃபிகல்ட், ஒரு ஃபெர்டிலிட்டி சென்டர் 20 லட்ச ரூபா ஏமாத்துறாங்க. ஆள் பணம் இருக்குன்னா அதுக்கேற்ற மாதிரி அந்த பில்லு ரேட்டு இன்க்ரீஸ் ஆகுது. ரொம்ப வருத்தப்பட்டு சொல்கிறேன், ரொம்ப பெயின்ஃபுல். அவங்க சொத்தே காலி பண்ணிட்டாங்க அந்த அந்த டாக்டர். சரி, அந்த டாக்டர் நமக்கு மேட்டர் இல்லை. அதே டாக்டர் எனக்கு வேண்டப்பட்டவங்களுக்கும் குழந்தையும் கொடுத்துருக்காங்க ஒசூரில். ஸோ அதை கடந்து போட்டோம். இங்கே வந்து அவங்க என்ன ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்கன்னா, நான் ஒரு குழந்தைய தத்து எடுத்துக்கிறேன் ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க. அவங்க சௌராஷ்டிரா சமுதாயத்தை சேர்ந்தவங்க. அவங்க நல்ல மூளை உள்ள ஒரு ஆள், நல்ல ஒரு டிசைனர் அவர். அவங்க மனைவி சென்னையில் சொத்து இருக்குது, மதுரையில் சொத்து இருக்குது, அம்மா வீட்டு சொத்து இருக்குது, நல்ல வசதியான ஆட்கள். 2 வயதுக்குள்ளே ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ என்ன கம்யூனிட்டியாக இருந்தாலும் தத்து எடுத்து வளர்க்கணும்னு ஆசைப்படுறாங்க. இந்த கவர்மெண்ட் ப்ரொசீஜர் வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டாக இருக்குது, அது சரியாகவும் இல்லை. ஸோ அதனால் உங்களுக்கு யாராவது தெரிஞ்சவங்க வளர்க்க முடியல அப்படின்னா please let me know. 9442636363 இந்த நம்பரை 9442636363 நம்பர் தொடர்பு கொள்ளுங்கள். அந்த குடும்பத்துக்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும். அடுத்ததாக வந்து நான் ஸ்மார்ட் திங்கிங் அப்படின்ற ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நேற்றும் சொன்னேன், இன்றைக்கும் சொல்கிறேன். எனக்கு கூட அந்த திங்கிங் இல்லை. எங்கள் டீமில் வந்து திருப்பூரை சேர்ந்த சுகந்தி பொதுவாகவே வந்து ரொம்ப டவுட்ஃபுல்லான ஃபிகர். இது நடக்குமா இருக்குமா முடியாது. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு 2 இறை தூதர்கள், ரொம்ப 2 பேரும் 3 பேரும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு.
நல்லதை நோக்கி போனால் அந்த 3 பேர் வந்து அதை கன்ஃபியூஸ் பண்ணி காலி பண்ணுவாங்க. ஸோ அவங்க வழி தனி வழி. பட் எனக்கு பர்சனலாக வந்து எனக்கு அவங்களை ரொம்ப பிடிக்கும். ஏன் பிடிக்குன்னா இந்த ஸ்மார்ட் திங்கிங்காக. அவங்க வந்து நான் இது ஏற்கனவே ஒரு முறை நான் இது யூடியூப்பில் சொல்லியிருக்கேன். நான் ஏன் திரும்ப சொல்கிறேன்னா, அந்த ஸ்மார்ட் திங்கிங் பற்றி நிறைய பேருக்கு ஒரு நாலேஜ் இல்லை. அதனால தான் இந்த விஷயம் நான் சொல்கிறேன். ஏதோ வந்து ஒரு கரண்டி மாவு இட்லி, ஒரு கரண்டி மாவு தோசை, இட்லி 10 ரூபா, தோசை 100 ரூபான்ற ஒரே எக்ஸாம்பிள் ஸ்மார்ட் திங்கிங் கிடையாது. ஏகப்பட்ட எக்ஸாம்பிள் இருக்குது. அதில் ஒன் ஆஃப் the example தான் இப்போ நான் சொல்ல போகிறது. இந்த 5 ஸ்டார் ஹோட்டலாக கிளாஸ் நடக்கும்போது எல்லாருமே முதல் நாள் வந்து ரூம் எடுப்பாங்க. இல்லை அன்னைக்கு காலைல வந்து ரூம் எடுத்து குளிக்கிறதுக்காக ரூம் எடுத்து 500 ரூபா, 1000 ரூபா, 2000 ரூபா பே பண்ணி ரூம் எடுத்து குளிச்சு தான் கிளாஸ்க்கு வருவாங்க. இவளுக்கு என்ன திங்கிங்னா, 5 ஸ்டார் ஹோட்டல்னால் ஸ்விம்மிங் பூல் இருக்கும். ஸ்விம்மிங் பூல் இருக்குன்னா ஸ்விம்மிங் போய் நம்ம குளிக்கிறதுக்கு முன்னாடி, ஸ்விம்மிங் பூலில் போய் விழுறதுக்கு முன்னாடி ஷவர் இருக்கும், டாய்லெட் பாத்ரூம்ஸ் இருக்கும், யூரினல்ஸ் இருக்கும், டாய்லெட் பாத்ரூம்ஸ் இருக்கும். ஸோ இப்போ பாருங்கள், அங்கே இருக்கக்கூடிய வாஷ்ரூமை யூஸ் பண்ணி அந்த டாய்லெட்டை யூஸ் பண்ணிட்டு பாத்ரூம் வந்து அந்த ஷவரில் குளித்து ட்ரெஸ் மாற்றிட்டு அவள் பாட்டு 8 மணிக்கு கிளாஸ்க்கு வந்துடுவாள். 8 மணிக்கு டிஃபன் ரெடியாக இருக்கும். டிஃபன் 5 ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு 9 மணிக்கு கிளாஸ்க்கு வந்துடுவாள். அது பேர் தான் ஸ்மார்ட் திங்கிங். எனக்கு அவள் பண்ணுற வரைக்கும் எனக்கு இந்த நாலேஜ் இல்லை. அவள் வந்து சின்ன குட்டி பொண்ணு, அந்த இப்போ பெரிய பொண்ணாகிட்ட அந்த பொண்ணு, அவளை கூப்பிட்டு தான் கிளாஸ்க்கெலாம் வருவாள். நல்ல பொண்ணு, ரொம்ப இன்டெலிஜென்ட்டான பொண்ணு. பட்டு பாயிண்ட் என்னென்னா, இது போல் ஸ்மார்ட் திங்கிங் நமக்கும் வேணும். பட்டு அவங்க வந்து இந்த ஒரு ஸ்மார்ட் திங்கிங்கை நான் சுகந்தியை பாராட்டலாம், மற்ற விஷயத்துக்கு என்னால் பாராட்ட முடியாது. இது எல்லா இடத்துலையும் அவங்க அப்ளை பண்ணி தான் அவங்க வந்து அந்த டூரிசமில் she lost the game. கம்மியாக கொடுக்கணும், அந்தம்மா ஒரு லோகநாதனும் இந்த போட்டி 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 போட்டு 10 ரூபா 20 ரூபாய்க்கு ஆசைப்பட்டு எல்லாரையும் காமன் டாய்லெட் காமன் பாத்ரூம் குளிக்க வச்சு அது வந்து ஒரு மாதிரி அடிபட்டு போனதுக்கு அது காரணம் அந்த ட்ரிப்லாம். பட் உங்களுக்கு நான் சொல்கிறது அந்த அவங்க நெகட்டிவ் சைடு விட்டுடலாம், பாசிட்டிவ் சைடு வந்து ரொம்ப முக்கியமானது. இப்படியும் வந்து மனிதர்கள் உண்டு. இது சரியான கோணம் அப்படின்றது என்னோட தாழ்மையான கருத்து. அப்புறம் இந்த ஸ்ரீகாந்த் நடிகர் கிருஷ்ணாவை வந்து போதை மருந்துக்காக அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. போதை மருந்து யூஸ் பண்ணாங்கன்ட்டு. என்னோட கேள்வின்னா, இவங்க 2 பேர் மட்டும் தான் யூஸ் பண்ணாங்களா? எத்தனை நடிகர்கள் யூஸ் பண்ணியிருப்பாங்க, எத்தனை விவிஐபி குடும்பங்கள் யூஸ் பண்ணியிருக்காங்க? இதெல்லாம் எல்லா பேப்பர்லேயும் வந்திருக்கு. ஒரு பெரிய தலைவரோட பையன் மயங்கி வந்து ஒரு போதை பார்ட்டியில், அப்புறம் அவன் இன்றைக்கும் வந்து அதாவது வெளிநாட்டில் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கான். அவன் கூட எல்லாமே பணக்கார பிள்ளைகள். பட் அவங்களாம் ஒன்றுமே பண்ணலையே. அப்போது இந்த இடத்துல அரசாங்கம் வந்து செயலிழந்து விட்டதாக நான் கருதுகின்றேன். அதாவது மாநில அரசாங்கம் இல்லை, மத்திய அரசாங்கமும் சேர்ந்து. ஏன்னா போதை என்பது தமிழ்நாட்டுக்குரிய விஷயம் இல்லை, இந்தியா முழுக்க இந்த போதை மருந்து விஷயம் வந்து பரவி கிடக்கின்றது. ஸ்கூல், காலேஜஸ்ஸு, பெண்கள் கல்லூரி அளவுக்கு இன்றைக்கி வந்து எல்லா இடத்துலையும் வந்து பரப்பப்பட்டிருக்கு. குறிப்பாக பணம் உள்ள பெண்கள், தமிழ்நாட்டில் பணம் புழக்கம் எங்கெல்லாம் பெண்களுக்கு இருக்கோ, இந்த காலேஜ் படிக்கிற பெண்களுக்கு அந்த குழந்தைங்களாம் சீரழிக்கப்படுகின்றார்கள்.
இது வந்து ரியல் ஸ்டோரி. பட் இப்போ என்னோடய கேள்வி என்னென்னா, இப்போ இது விக்ரமன் யார்? போலீஸால் கண்டுபிடிக்க முடியாதா என்ன? இப்போ 4 பேரை குண்டாஸில் போட்டால் முடிஞ்சு போச்சா? அதோட போதை மருந்தே அடியோடு அடிபட்டு போயிடுமா? ரெண்டாவது விஷயம், போதை மருந்து உபயோகப்படுத்தால் தவறு, விற்றால் தப்புன்னு சொல்கிறீங்கன்னா, அப்போ டாஸ்மாக்கில் விற்கிறது வந்து என்ன சத்து டானிக்கா? அது என்ன அயன் டானிக்கா? அது என்ன கால்சியம் வந்து இம்ப்ரூவைஸ் பண்ண டானிக்கா? இல்லை வந்து ஹீமோக்ளோபினை இம்ப்ரூவைஸ் பண்ணுவாங்க வாங்க அங்கே விற்கிற விஷயத்தில் வாங்கி குடித்தா அதுவும் போதை தானே. அப்போ இந்த போதை அரசு போதை பொருளை விற்றா சரி, தனியார் ஏதாவது உங்களை மாதிரி என்ன மாதிரி ஒருத்தன் வந்து போதையை விற்றா தப்பு. நான் போதை விற்கக்கூடாதுன்றதான் என் கதையே. நான் சொல்லக்கூடிய விஷயமே அரசும் விற்கக்கூடாது, தனியாரும் விற்கக்கூடாது. அப்போது போதை மருந்து உபயோகப்படுத்தினாலும் இவர் கைதுன்னு சொன்னால், அப்போ அந்த சாராயம் வந்து அஃபிஷியலாக டாஸ்மாக்கில் விற்கிறவனையும் கைது பண்ணணும். அது அப்போது இது நான் சொல்கிற லாஜிக் தவறுனா என்னை நீங்கள் கேளுங்க. நான் எனக்கு திடீர்னு தோணுச்சு, I thought I ask the question out to the government, அவ்வளோதான். அப்புறம் வந்து நேற்று ஒரு பெரிய மனிதரோட சந்திப்பு. ரொம்ப லாஸ்ட் ஒரு 4 நாளாக ஹெக்டிக் வேலை, செம்ம டைட் வேலை. அவர் வந்து ரொம்ப நேரம் பேசியிருந்தார். அப்போ ஒரு விஷயத்த சொன்னார். அவர் இண்டஸ்ட்ரி நாலேஜை ஷேர் பண்ணுறாரு. ஒரு பெரிய ஒரு ரியல் எஸ்டேட் டீலை வந்து தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. அந்த டீல் நடந்தவுடனே ஒரு ப்ராப்ளம் வந்து அந்த குரூப்பில் வருது, அந்த இடத்துல வருது. அது விற்றவரும் முஸ்லீம், வாங்கினவர் ஹிந்து. ஆனால் அந்த இடம் வந்து ஒரு சிவன் கோயில் இடமோ அப்படின்றது ஒரு டவுட் வந்து அவர் நேற்று ஒரு கிளப்பினார். ஏன்னா அது வாங்கினதுக்கப்புறம் அவங்களுக்கு நடந்த மைனஸ் டவுன்ஃபால் அதெல்லாம் என்கிட்ட சொல்லிட்டு இருந்தார். நான் சொல்கிறது எல்லாருக்குமே சொல்கிறேன், நீங்கள் என்ன மதமான இருந்துங்க, நீங்கள் இந்து கோயில் சொத்து, இந்து கோயில் சொத்தை ஹிந்துவோ இஸ்லாமியனோ கிறிஸ்துவனோ யார் அதை வந்து ஆக்கிரமித்தாலும் அதை உபயோகப்படுத்தினாலும் அதை வந்து நம்ம அல்லாஹ் பார்த்துப்பாரு அப்படின்னு ஒரு முஸ்லீம் பண்ணுறாருன்னு வச்சுங்க, நம்ம இயேசு பார்த்துப்பாருன்னு ஒரு கிறிஸ்துவர் பண்ணுறாருன்னா அந்த இடத்துல அது வந்து அவங்க சாமி காப்பாற்றுமா இந்த சாமி காப்பாற்றுமாலாம் கிடையாது. பிரபஞ்சம் எப்படி செயல்படும்னா, நீ வந்து கோயில் சொத்து கோயிலுக்காக கொடுக்கப்பட்டது, அது இந்து மதமாக முஸ்லீமாக கிறிஸ்டினா கிடையாது. அது வக்புக்கும் பொருந்தும், சர்ச் ப்ராப்பர்ட்டிஸ்க்கும் பொருந்தும். அதை நீங்கள் ஆக்கிரமிக்கிறீங்க, அதை ஏமாற்றி விற்கிறீங்க, ஏமாற்றி எடுக்கிறீங்கன்னா, நீங்கள் அப்படிப்பட்ட ஆளாக இருந்ததுன்னா அது உங்கள் குடும்பத்தை ஒட்டு மொத்தமாக அழிச்சிடும். ஸோ அந்த தப்பை மட்டும் பண்ணாதீங்க. அது எவ்வளோ பெரிய இடத்துக்கு அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது 5 ஸ்கொயர் ஃபீட்டுக்கும் வேலை பார்க்கும், 100 ஸ்கொயர் ஃபீட்டுக்கும் வேலை பார்க்கும், 100 ஏக்கருக்கும் வேலை பார்க்கும், 1000 ஏக்கருக்கும் வேலை பார்க்கும். ஸோ அது கவனம் இருக்கட்டும். நம்ம கோயில் இடம் நமக்கு வேண்டாம். அப்புறம் வந்து இன்றைக்கி என் நண்பர் ஒருத்தர் எனக்கு சீதாபதினு சொல்லி பெரிய அறிவுஜீவி, அவரை மாதிரி மெமரி பவர் யாருக்குமே கிடையாது. முண்டாய் சீதாபதினு சொல்லுவோம். அவர் வந்து பிரம்மகுமாரிகள் சங்கத்தில் பிள்ளராக இருந்தவர். அவர் மெசேஜ் பண்ணார், எனக்கு ஒரு பெரிய பாளையம் போயிருந்தேன், அன்னதானம்லாம் போட்டேன், எனக்கு ஒரு கோயில் கொடுங்க அன்னதானம் பண்ணுறதுக்குன்னு மெசேஜ் போட்டிருந்தார். நான் சொல்கிறத பண்ண போகிறதில்ல அவர். அப்போ நான் சொன்னேன், நான் சொல்கிறத நீ பண்ண போகிறதில்ல, எதுக்கு வெட்டியாக மெசேஜ் போட்டுக்கிட்டு. நான் வந்து என்னோடய குருஜி ஒருத்தர் இருக்கார், அவர் வந்து மனசன் இருக்கார், அவரை வந்து சொல்கிறேன். ஏன்னா அவர் தான் நடிகர் விசு மாதிரி புரியாத மொழியில் புரியாத விஷயங்களை சொல்லக்கூடியவர். அவர் அந்த ஒரு கிட்டத்தட்ட சித்தர் அம்சமாக நான் பார்க்குறேன். அவர்கிட்ட நான் கேட்டு சொல்லணும்னு மெசேஜ் போட்டிருக்கேன். ஏன் உங்களுக்கு சொல்கிறேன்னா, நிறைய பேர் நம்ம டைமை வேஸ்ட் பண்ணுவாங்க, வெட்டி வேலைகள் நிறைய பேர் பண்ணுவாங்க. அவனுக்கு பொழுது போகலாம் அப்படின்னா ஏதாவது நம்மகிட்ட கம்யூனிகேட் பண்ணணும் அப்படின்னா ஒரு மெசேஜை போட்டு எனக்கு இதை சொல்லு, எனக்கு வந்து இது சரியாக தவறா, இது தப்பாயிடுன்னு சொல்கிறாங்களே, இவங்கெல்லாம் வந்து நிச்சயமாக அந்த கங்குவா வந்து 3 வாட்டியும் அந்த குபேரா 4 வாட்டியும் பார்க்கணும். இது போன்ற ஆட்கள்லாம் வந்து தூக்கு தண்டனைலாம் கொடுத்தா உடனே செத்து போயிடுவான். மரண தண்டனைனா ஜெயிலில் 14 வருஷம் 15 வருஷம் வந்து தப்பிச்சு வரலாம், இல்லை வெளியில் வரலாம், காப்பாற்றப்படலாம். அதெல்லாம் தண்டனையே கிடையாது, ஒன்றுமே கிடையாது. இவனுக்கு குபேரா படமும் கங்குவா படம் தான் போடணும். அந்த சீதாபதிக்கு வந்து அந்த படத்தை வந்து தனியாக டெலிகாஸ்ட் பண்ணுறதுக்கு நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அண்டு இந்த மெசேஜ்னால நான் சொல்கிறேன், எல்லாருக்குமே இது பொருந்தும். அது எனக்கும் பொருந்தும், என் கூட இருக்க எல்லாருக்கும் பொருந்தும், இதை கேட்குற எல்லாருக்கும் பொருந்தும். எப்போதுமே நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை கம்யூனிகேட் பண்ணுறீங்கன்னா, அது ஒரு நெருக்கத்தில் இருக்கோம், பக்கத்தில் வேலை பார்க்குறோம், யாராக இருந்தாலும் சரி, விஷயத்தை முகத்துக்கு நேராக பேசணும். நீங்கள் காலையில் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு 7:30 மணிக்கு ஒருத்தர் எழுந்திருக்காரு, 8 மணிக்கு மெசேஜ் அனுப்புறீங்கன்னு வச்சுங்களேன், which is not correct. அதே போல் நைட்டு வந்து 11 மணிக்கு தூங்க போகிறீங்க. இப்போ உங்கள் லவ்வர் இருக்கார், உங்கள் பாஸ் இருக்கார், இது போல் எது வேணால் போட்டலாம். உங்கள் ஹஸ்பண்டாக இருக்கலாம், உங்கள் அண்ணனாக இருக்கலாம், தம்பி, அப்பா, நீங்கள் என்ன மெசேஜ் வேணால் அனுப்பலாம். ஆனால் காலைல எழுந்த உடனே அந்த எழுந்தவன் படிக்கிற மெசேஜும் நைட் தூங்க போகிறதுக்கு முன்னாடி படிக்கிற மெசேஜும் நீங்கள் அனுப்பக்கூடிய மெசேஜாக இருக்கிற பட்சத்தில் அந்த மெசேஜ் அவங்கள ஹர்ட் பண்ணும். உங்கள் பக்கம் நியாயம் 100% நியாயம் இருக்கும். 100% நீங்கள் உத்தமர் உத்தமி என்ன வேணால் போட்டுக்கலாம், அந்த ஃபில்லிங் the பிளாங்க்ஸில் போட்டுக்குங்க. ஆனால் நீங்கள் வந்து இப்போ சப்போஸ் நீங்கள் எனக்கே மெசேஜ் அனுப்புறீங்க, இல்லை சீதாபதிக்கு மெசேஜ் அனுப்புறீங்க, அவங்களுடைய மார்னிங் ஹவரில் ஃபஸ்ட்டு மெசேஜ் உங்கள் மெசேஜ், இல்லை நான் இரவு மெசேஜ் ஒரு மோசமான மெசேஜ், என் சொத்தை ஏமாற்றிட்டேன், நல்லா இருக்க மாட்டேன், உன் குடும்பம் வீணாக போயிடும்னு ஒரு மெசேஜ் வருதுன்னு வச்சுங்களேன். காலையில் எழுந்த உடனே எனக்கு கொடுக்க வேண்டிய பணம் கொடுக்கணும்னா உங்கள் பையன் பொண்ணு செத்து போயிடுவாங்க ஒரு மெசேஜ் போடுறீங்கன்னா, இது வந்து அவனை பாதிக்குதோ இல்லையோ, இந்த சாபம் கொடுக்குற உங்களை பாதிக்கும். அதனால் தயவுசெய்து யாருக்கு எப்போ மெசேஜ் போட்டாலும் தயவு செய்து உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், அதை வந்து ஒன்று நேருக்கு நேர் பேசுங்க, மெசேஜ் போடுறது பதில். மெசேஜ் ரொம்ப தொலைவில் இருக்காங்க, அவங்க ஒரு 50,000 கிலோமீட்டர் மூணுக்கு இந்த சுக்லா பக்கத்தில் உட்காந்துருக்காங்கன்னா அப்போ நீங்கள் மெசேஜ் போடுங்க. அது வந்து ஒரு ஃப்ரீ டைமில் போடணும். ஒரு ஒரு லன்ச் டைமில் இல்லை வந்து ஈவினிங் டைமில் போட்டிங்கன்னா not an issue. But நீங்கள் வந்து அவனோட டைமை நீங்கள் கொலாப்ஸ் பண்ணுறீங்க, அவன் தூங்க ஒரு டைமை கொலாப்ஸ் பண்ணுறீங்க. ஏன்னா அவன் தூங்கும்போது இந்த மெசேஜ் நினச்சி தூங்குவான். ஏஞ்ச உடனே இந்த மெசேஜ் வச்சு அந்த மெசேஜ் அவனுக்கு ஒரு ப்ரெஷர் க்ரியேட் பண்ணும். அவனால் இப்போ எனக்கு அந்த மெசேஜ் வருதுன்னு வச்சுங்களேன், என்னால் ஒரு 10 நல்ல விஷயம் நடக்கும்னு வச்சுங்களேன், 10 நல்ல விஷயங்களை கெடுக்கக்கூடிய புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். ஆகவே இந்த சீதாபதி போல் இது போல் ஒரு டுபாக்கு ஒரு மெசேஜ் அனுப்புகிற வேலை வச்சுக்காதீங்க. எதாக இருந்தாலும் நேருக்கு நேர் கேளுங்க. அதுதான் வந்து புத்திசாலித்தனமானது, அதுதான் சரியான வழிமுறையும் கூட. இங்கே நான் ஒரு சின்ன விஷயம் தான் நான் வந்து பேச போகிறேன். என்னென்னா வந்து ஒரு குருவும் சிஷ்யனும் வந்து ரொம்ப வித்தியாசமான பயணத்தை மேற்கொள்ளணும்னு சொல்லிட்டு ஒரு மலையில் நடந்து போயிட்டுருக்காங்க. அந்த மலை விசேஷமான ஒரு அமானுஷ மலை, அந்த ஆன்மீக மலைன்னு நம்ம என்ன சொல்லலாம், திருவண்ணாமலை மாதிரி சதுரகிரி மாதிரின்னு சொல்லலாம். அப்படி போயிட்டு இருக்கும்போது குரு மெதுவாக நடந்து வருவார், வயசானவர் இல்லையா. சிஷ்யன் வந்து சின்ன பையன், நல்லா வேக வேகமாக போவான். ஒரு நேரத்துக்கு அவன் நடந்து போயிட்டே இருப்பான். ஒரு நேரத்தில் பார்க்கும்போது குருவை கண்ணிலே தெரியாது. இவன் ரொம்ப டயர்டாகிடுவான் சிஷ்யன், உட்காந்துருவான் ஒரு கல்லை. குரு ஒரு 4 மணி நேரம் கழிச்சு வருவார், மெதுவாக வருவார். வந்தவொடனே குரு என்ன இவ்வளோ லேட்டுன்னு, வயசாச்சுல நடக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு கையில் ஒரு ஒரு புல் மாதிரி ஏதோ வச்சுருப்பார். என்ன குருவேனுங்க இதை மோந்து பாருன்னு சொல்லுவார். அவன் முகந்து பார்த்தோன்னே, குருவே இது வந்து எலுமிச்சை ஸ்மெல் வருதே, எப்படி எலுமிச்சை வாசனை இதில் வருது, இது எலுமிச்சை மரம் கிடையாது அப்படின்னு. இது வந்து எலுமிச்சை புல், இது பேர் லெமன் கிராஸ்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. இந்த புல்லை நீ முகர்ந்து பார்க்கணுன்னு தான் நான் எடுத்து வந்தேன், நுகர்ந்து பார்க்கணும்னு சொன்னோன்னே உடனே அந்த அந்த சிஷ்யன் கேட்பான் அடுத்த ஒரு விஷயத்த. என்ன கேட்பான்னா, அந்த டிஸ்கஷன் அப்படியே நான் சொல்கிறேன். இது வரைக்கும் எனக்கு தெரியாமல் போச்சு குரு, நல்லா மனமாக இருக்குது, பெரிய விஷயம் குருவே, நான் இனிமேல் இதை கவனிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, குருவே எனக்கு ஒரே ஒரு சின்ன கேள்வி கேட்கலாமா, நீங்கள் தப்பாக நினச்சக்கூடாது அப்படின்னு அவன் கேட்பான். ஆனால் குருவை சொல்லுவார், புன்னகைச்சிட்டு அவன் என்ன கேட்க போகிறான்னு புரிஞ்சுப்பார், சொல்லுவார். ஒருவனுக்கு ஆன்மீக உயர்வு அடைய குரு அவசியமா, நீங்கள் எனக்கு அவசியமான்றதா அதோட கேள்வியோட அர்த்தம். அப்போ குரு சொல்வார், விழிப்புணர்வு ஒருவனுக்கு கிடைக்கும் வரை அவனுக்கு குரு அவசியம் சொல்வார். விழிப்புணர்வு என்றால் அப்படின்னு சிஷ்யன் கேட்பான். நான் கொடுத்த எலுமிச்சை புல் முகந்து பார்த்தல, அதற்கு முன் இங்கே வந்து எலுமிச்சை புல் வந்து இங்கே தான் இருந்தது. உன் காலுக்கீழ அவ்வளோ புல் இருந்தது. ஆனால் உனக்கு தெரியுமா? தெரியாது. இப்போ நான் வரும் வரை இங்கே அமர்ந்திருந்த இடத்துலையும் நீ வந்து அந்த ஸ்மெல்லை நீ வந்து ஸ்மெல் பண்ணி பார்க்கல. உன் காலுக்கீழே கிடந்தது அப்பயும் நீ பார்க்கல. இன்னொருவர் வந்து உனக்கு தரும் வரை நீ அங்கேயே அமர்ந்திருந்த. அப்போது நீ விழிப்புணர்வு கொண்டவனாக இருந்தால் உனக்கே அது தெரிந்திருக்கும். அப்படியானால் விழிப்புணர்வு வரும் வரை குரு தேவை அப்படின்னு சொல்லி அவர் முடிப்பார். அப்போ விழிப்புணர்வு வந்துடுச்சுன்னா குரு எல்லா இடத்துலையும் இருப்பதை நீ உணர்வாய். விழிப்புணர்வு உனக்கு வந்துடுச்சு அப்படின்னா குரு எல்லா இடத்துலையும் நீக்கமற நிறைந்திருப்பதை நீ உணர்வாய். அப்படியெல்லாம் ஆனால் அனைவருக்கும் குரு தேவையான ஆம். அதனால தான் ஆண்டாண்டு காலமாக இந்த மலையில் வந்து இந்த எலுமிச்சை புல் வளர்கின்றது. உன்னையும் என்னையும் போல் பலர் இங்கே வந்து இந்த கேள்வியும் பதிலையும் வந்து கேட்குறாங்க. குரு சிஷ்யன் கேட்பான், குரு விவரிக்கிறாங்க, அந்த கதை முடியும். இது உண்மை, இது 100% உண்மை. இப்போ நீங்கள் வந்து குருன்றது வந்து நீங்கள் என்ன நினச்சக்கூடாதுன்னா, தாடி வச்சுக்கிட்டு காவி ட்ரெஸ் போட்டுக்கிட்டு யோகா பண்ணுறாரு, மெடிடேஷன் பண்ணுறாரு, வித்தியாசமாக பேசுகிறாரு, இது குருவுக்கான அம்சம் கிடையாது. இது குருக்கான அம்சம், இது குருக்கான ஒரு அம்சமான இருக்கலாம். நான் யாரையும் தாக்கி பேசல, யாரை பற்றி நான் பேசலை. இந்த பூமி நிறைய குருவை சந்தித்திருக்கின்றது. குருவுக்கு விளம்பரம் தேவையில்லை. ஒரு உண்மையான குரு எந்த சூழ்நிலையும் விளம்பரப்படுத்த மாட்டார்கள். நான் இப்போ சமீபத்தில் கூட ஒரு புக் ரிலீஸ் பார்த்தேன். அவர் வந்து ஒரு 4-5 பேரை வச்சு ரிலீஸ் பண்ணுறாங்க. அது ஒரு உண்மையான குருவுக்கு இலக்கணம் அல்ல. நான் அவரை தவறாக சொல்லலை. அவரை நீங்கள் யூடியூப்லேயோ வந்து எதை திறந்தாலும் ஃபேஸ்புக் திறந்தாலும் ஒரு அட்வர்டைஸ் பண்ணி என் கிளாஸ்க்கு வாங்க, இதெல்லாம் சொல்லிக் கொடுக்க போகிறேன்னு ஒருத்தன் சொல்கிறான்னா அது வந்து மார்க்கெட்டிங். அப்போது நிறைய நிலையங்கள் போட்டு என் சப்ஜெக்ட் கற்றுக்கோ, என் தியான முறையை பண்ணுன்னு ஒருத்தன் சொல்கிறான்னா அது ஒரு மார்க்கெட்டிங். ஒரு நேர்மையான ஒரு உண்மையான குரு நீங்கள் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த குரு வந்து ரெண்டு பதில் அதுக்கு. ஒன்று, அந்த குரு நீங்கள் தான். உங்களுக்கு குரு நீங்கள் தான் இருக்க முடியும். இப்போ நான் சொக்கலிங்கம் இப்போ வந்து எலுமிச்சையை வந்து யாரோ மோந்து பாரு, மோந்து பார்த்தா தான் அது வந்து லெமன் கிராஸ் அப்படின்னு தெரியும். அப்போ அந்த இடத்துல குரு தேவைப்பட்டான்னு கதை சொன்னேன் போது அதுக்கு முன்னாடி ஒன்று சொன்ன பார்த்தீங்களா, நீ விழிப்புணர்வுடன் இருந்திருந்தால் இந்த வேலையே கிடையாது, இங்கே குருவே தேவையில்லை. அந்த விழிப்புணர்வு வருவதுக்கு தான் குருன்ட்டு. நீங்கள் விழிப்புணர்வு அடையணும்னா நீங்கள் குருவாக மாறி ஆகணும். நீ போயிட்டு வந்து எந்த யூடியூப்பில் எந்த சாமியாரை பார்க்கலாம், அன்னபூர்ணியை பார்க்கலாமா, ஆத்தாவை பார்க்கலாமா, மதுரை ஆதீனத்தை பார்க்கலாமா நீங்கள் சுற்றிட்டீங்கன்னா உங்களுக்கு என்றைக்குமே விழிப்புணர்வு வராது. விழிப்புணர்வு என்பது அடுத்தவர் சொல்லிக் கொடுத்து வருவதல்ல என்றதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுங்க. ரெண்டாவது விஷயம், இந்த புல், இந்த சிஷ்யன், இந்த கதையில் நீங்கள் ஒரு தீர்மானமான ஒரு முடிவு எடுக்கணும். நம்ம லைஃபோட பர்பஸ் என்ன, நம்ம எதை நோக்கி நம்ம பயணிக்கிறோம் அப்படின்ற ஒரு இலக்கும் தெளிவும் இருந்ததுன்னா நீங்கள் எப்பொழுதுமே விழிப்புணர்வோடு இருப்பீங்க.
அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது ஒரே ஒரு விஷயந்தான். இப்போ நான் வந்து எனக்கு எக்ஸ்டர்னல் குரு அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா நான் மாயமாவை சொல்லுவேன் நான். அது அவங்க எப்படி வழி நடத்துகிறாங்கன்றதெல்லாம் விஷயம் இல்லை. எனக்கு கடவுள் கம் குரு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அடுத்த தளத்தில் இருந்து மாயமாவும் ஆண்டாலும் ஒன்று தான். ஆண்டாள் கொஞ்சம் ஒரு எக்ஸ்ட்ரா எட்ஜ், நினச்ச விஷயத்தை கொடுப்பா, உடனேலாம் கொடுக்க மாட்டா ஆண்டாள். அவள் எப்போ சரியான நேரமோ அப்போ தான் கொடுப்பா. இப்போ உதாரணத்துக்கு நான் ஆண்டாளை கும்பிட ஆரம்பித்தப்புறம் எனக்கு பைக்கு தேவைப்பட்டது. பைக்கெலாம் உடனே கொடுக்கல, 2 வருஷம் கழிச்சு தான் கொடுத்தா. ஒரு கார் தேவைப்பட்டது, 2005 தான் கார் கொடுத்தா. 2003 நான் வந்து செகண்ட் ஹேண்ட் கார் வாங்கினாலும் புத்தம் புதிய கார் வந்து 2005 தான் கொடுத்தேன். So it depends, it varies, அவ்வளோதான். அப்போ உங்களுக்கு நான் சொல்கிறது ஒரு குரு என்பவர் நீங்கள் தான் அந்த குரு அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுங்க. அந்த ஒரு குருன்ற கான்செப்ட் விட்டுட்டு நீங்களே குருன்றதை புரிஞ்சுங்க. எப்போதுமே விழிப்புணர்வு இருக்கணுன்றது தான் அதோட தாத்பரியம். ரெண்டாவது, எக்ஸ்டர்னலாக ஒரு விஷயத்தை நீங்கள் எங்கேயாவது தேடணும்னா இவங்க 2 பேரும் உங்களுக்கு சரியாக வழிநடத்துவார்கள். நீங்கள் இந்து மதத்தை சார்ந்தவங்களாக இருந்தால் ஆண்டாளை நீங்கள் ரோல் மாடலாக வச்சுக்கலாம், குருவாக வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் மாயம்மா வந்து காமனான ஒரு குருவாக வச்சுக்கலாம். இப்போ இறை தூதர் நம்ம சொல்கிறோம் நம்ம இஸ்லாத்தில், அது மாதிரி நிறைய 12 தூதர்கள் உண்டு இயேசுக்கு. இது போல் வந்து எல்லா மதத்துலேயுமே எல்லா இடத்துலையுமே இருக்காங்க. உங்களுக்கு யாரை பிடிக்குதோ அவங்கள நீங்கள் வச்சுக்கலாம். ஷிரடி சாய்பாபா ஒரு இறை தூதர் தான், அவரை நீங்கள் குருவாக வச்சுக்கலாம். அவரை நம்ம விட்டுட்ட மறந்துட்டேன், பாம்பன் சுவாமிகள் வச்சுக்கலாம். சம காலத்தில் வாழ்ந்தவர், நம்ம அப்பா காலத்தில் வாழ்ந்தவர். இது போல் உங்களுக்கு மனசில் பட்டதை பண்ணுங்கள். ஆனால் தன்னை குரு என்று சொல்லிக்கொண்டு இப்போ துலாவை தெரு தெருவாக சுற்றிட்டு இருக்க ஆளுக்கு பின்னாடி போகிறத நான் விரும்பலை. அதை மட்டும் நீங்கள் கவனத்தில் எடுத்துங்க. இந்த அருமையான வாய்ப்பை கொடுத்த திருச்செந்தூர் பழனிக்கு தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மக்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு சென்னையிலிருந்து உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானுதலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே, நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம் ஜெயம், ஸ்ரீராம் ஜெயம்.